கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் 20 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள கீழவலையம்பட்டி மகாலிங்கேஸ்வரர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவுக்கு கீழவலையம்பட்டியிலிருந்து மரவமங்கலம் வரையிலான 8 கிலோமீட்டர் தொலைவும், சிறிய மாட்டு வண்டிக்கு 6 கிலோமீட்டர் தொலைவும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடத்தப்பட்டது. இதில் பெரிய மாட்டு பிரிவில் 8 ஜோடி மாடுகளும், சிறிய மாட்டு பிரிவில் 12 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. இரு பிரிவுகளில் முதல் 4 இடங்களில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் விழா குழுவினரால் ரொக்க பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை காளையார் கோவில், காஞ்சிப்பட்டி, மரக்காத்தூர், முடிக்கரை, மரவமங்கலம், காயாவோடை, ஆண்டிச்சூரணி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் சாலையின் இரு மருங்கிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.